2025 IPL தொடரில் முழங்கையில் காயம் ஏற்பட்டதாக தெரிவித்து சிஎஸ்கே அணியின் ஐந்தாவது போட்டியுடன் கேப்டனாக இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் விலகினார். அவர் விலகியதைத் தொடர்ந்து அணியின் கேப்டனாக தோனி நியமிக்கப்பட்டார். கேப்டனை மாற்றிய பிறகும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த வகையிலும் முன்னேறவில்லை. 14 போட்டிகளில் 4 வெற்றிகளை மட்டுமே பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் காயம் காரணமாக விலகிய ருதுராஜ் கெய்க்வாட் IPL தொடர் முடியும் முன்னரே இந்தியா அணியில் இடம் பிடித்து இங்கிலாந்து சென்றுள்ளமை பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிரிக்கெட். சிஎஸ்கே அணியில் விளையாட முடியாது. ஆனால் இந்தியா ஏ அணியில் ருதுராஜ் எப்படி? 2025 IPL தொடரில் முழங்கையில் காயம் ஏற்பட்டதாக தெரிவித்து சிஎஸ்கே அணியின் ஐந்தாவது போட்டியுடன் கேப்டனாக இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் விலகினார். Editorial Staff May 27, 2025 6:32. Facebook, Twitter. CSK அணியில் விளையாட முடியாது. ஆனால் இந்தியா ஏ அணியில் ருதுராஜ் எப்படி? 2025 IPL தொடரில் முழங்கையில் காயம் ஏற்பட்டதாக தெரிவித்து சிஎஸ்கே அணியின் ஐந்தாவது போட்டியுடன் கேப்டனாக இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் விலகினார். அவர் விலகியதைத் தொடர்ந்து அணியின் கேப்டனாக தோனி நியமிக்கப்பட்டார். கேப்டனை மாற்றிய பிறகும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எந்த வகையிலும் முன்னேறவில்லை. 14 போட்டிகளில் 4 வெற்றிகளை மட்டுமே பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் காயம் காரணமாக விலகிய ருதுராஜ் கெய்க்வாட் IPL தொடர் முடியும் முன்னரே இந்தியா அணியில் இடம் பிடித்து இங்கிலாந்து சென்றுள்ளமை பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையாகவே ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு IPL தொடர் முழுவதும் விளையாட முடியாத அளவுக்கு காயம் ஏற்பட்டு இருந்ததா? அவருக்கு உண்மையாகவே முழங்கை காயம் இருந்தால் எப்படி இந்தியா அணியில் இடம் பிடித்து இங்கிலாந்துக்கு செல்ல முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. You cricket.